வணக்கம் நேர்களே. Puduvai Virunthinar பகுதிக்காக என் அன்பார்ந்த நேர்களே, உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். அன்பிற்குரிய நேயர்களே, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியவன் யுக புரட்சியாளன் மகான் திருவள்ளுவர். வாழ்வியல் சார்ந்த எண்ணற்ற கருத்துக்களை சமூகத்திற்கு கொடுத்திருக்கின்றார் மகான் திருவள்ளுவர். எனக்கு பிடித்தமான ஒரு குறள் ஏனென்றால் அந்த குறள்படி தனது வாழ்க்கையில் கடினப்பட்டு போராடி இன்றைக்கு சட்டப்பேரவை தலைவராக தனது தகுதிகளை உயர்த்தி கொண்டிருப்பவர் இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு அழைப்பாளர். என்ன குறள் என்றால், தெய்வத்தால் ஆகாது எனினும் தெய்வத்தால் ஆகாதது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று மகான் வள்ளுவர் அழகா ஒரு குறளை பதிவு செய்திருக்கின்றார். தெய்வமே இல்லைப்பா உனக்கு இதெல்லாம் சரி வராது என்று கைவிட்டு விட்டாலும் கூட தனது உடலை வருத்தி போராடி வாழ்க்கையில் ஒருவர் முயற்சி செய்கின்றார் என்றால் அதற்கு அடிப்படை உழைப்பு என்கின்றார் மகான் திருவள்ளுவர். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்றால் வாழ்க்கையில் ஒன்னால உயரங்களை தொட முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்தவர் மகான் திருவள்ளுவர். சற்று யோசித்து பாருங்கள். ஒரு கிராமத்தில் ஏழை விவசாய குடும்பத்தில் விவசாயியாக பிறந்து படிப்படியாக வாழ்க்கையில் உயர்ந்து போராடி தனது தகுதிகளை மேம்படுத்தி கொண்டு அரசியல்வாதியாகி அடுத்த கட்டம் புதுச்சேரியை பார்த்து வியக்கின்ற அளவிற்கு சட்டப்பேரவை தலைவராக ஒரு மனிதன் உயர்ந்திருக்கின்றான் என்றால் வள்ளுவர் சொன்னதை போன்று உழைத்தால் வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் நேர்களே இன்றைய நிகழ்ச்சியினுடைய சிறப்பு அழைப்பாளர் புதுச்சேரி அரசின் சட்டப்பேரவைத் தலைவர் மாண்புமிகு இரா செல்வம் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவரை அன்போடு வரவேற்று, ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றிக்கு பிறகு தன் வாழ்க்கையிலிருந்து சமூகத்திற்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு எதை சொல்லப் போகின்றார், உங்களை போன்று அவரோடு பேசுவதற்கு நான் ஆவலாக இருக்கின்றேன். நம்முடைய அன்பிற்குரிய சிறப்பு அழைப்பாளர் அறிமுகம் செய்து வைத்து இனி இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்காக பேசலாம் சிறப்பு அழைப்பாளரோடு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மிக மகிழ்ச்சி உங்களை பார்க்கறதுல.
வணக்கம். உங்களை சேர்ந்ததில் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சிங்க ஐயா. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஒரு கிராமப்புற பகுதி, அதில் வந்து நீங்கள் அரசியல் ஈடுபட்டு இன்றைக்கி பெரிய அளவுக்கு நீங்கள் சாதனை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுடைய பிறப்பு அது குறித்த செய்திகள் நேயர்களுக்காக.
ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் தேதி ஒரு மிக சிறு சிறிய கிராமமான ஏம்பலம் கிராமத்தில் பிறந்தேன். என்னுடைய தந்தையார் வந்து ரங்கநாத கவுண்டர், தாயார் வந்து மங்களலட்சுமி அம்மாள். நான்காவது பிள்ளையாக பிறந்தேன். எங்களுடைய குடும்பம் விவசாயத்தோடு சேர்ந்த ஒரு வியாபார குடும்பம். அதில் என்னுடைய தந்தையார் வந்து என்னுடைய தொடக்க கல்வியானது ஏம்பலத்திலே ஏம்பலம் அரசு ஆரம்ப பள்ளியிலே ஆரம்பித்து மறைமலையடிகள் அரசு உயர்நிலைப் பள்ளியிலே பத்தாம் வகுப்பு வரை படித்து, அதன் பின்பு கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி மதகடிப்பட்டிலே மேல்நிலைக் கல்வியை முடித்து, அதன் பிறகு தொலைதூர கல்வியிலே சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே எம்ஏ அறிவியல் பொருளாதாரத்தை படித்து இப்படி என்னுடைய பயணம் துவங்கியது.
இப்போ உங்களுடைய அரசியல் தொடக்கம் என்பது அதற்கு முன்பாகவே நீங்கள் வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது அன்றாடம் உங்கள் வீட்டிற்கு முன்னால் மக்கள் வருவாங்க, பல உதவிகள்லாம் கேட்டு நிற்பாங்க. நீங்கள் வந்து அரசியல் கட்சி சார்பாக பார்க்காமல் உதவுகின்ற எண்ணத்தோடு இருந்திருக்க, அதனால தான் நீங்கள் இந்த அளவுக்கு பெரிய பொறுப்பில் வந்திருக்கிறீங்க. என்னென்ன வகையான எதிர்பார்ப்புகளோடு உங்களை அணுகியிருக்கிறாங்க? மக்களுடைய மனோபாவம் எப்படி இருக்குங்க சார்?
நான் இருந்தது ஒரு ரிசர்வ் சட்டமன்ற தொகுதி. அதில் அந்த ரிசர்வ் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற பொழுது என்னை பல்வேறு தரப்பு மக்களும் அணுகிய பொழுது முதன் முதலாக நான் வந்து என்னுடைய பயணத்தை ஒரு மாணவர் அமைப்பின் மூலமாக தொடங்கினேன். மறைமலையடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் மன்றம் என்ற ஒரு சங்கம் பதிவு செய்யப்பட்டு ஒரு இளைஞர் மன்றமாக அது ஆரம்பிக்கப்பட்டு பின்பு அது மாணவர் மன்றமாக மாற்றி, அதன் பிறகு தொடர்ச்சியாக புதுச்சேரி மாநில பாரதிதாசன் அரசு பெண்கள் கல்லூரியுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராகவும், ஏம்பலம் கூட்டுறவு பால் உற்பத்தி சங்கத்தினுடைய தலைவராக ஏழு ஆண்டு காலமும், தொடக்க கூட்டுறவு வேளாண்மை வங்கியினுடைய தலைவராக மூன்றாண்டு காலமும், தொடர்ந்து கூட்டுறவு சங்க பல்வேறு பொறுப்புகளிலே இருந்ததன் விளைவாக மக்களுக்கு தே அடிப்படை பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள், ஏழை நடுத்தர மக்கள் என்னை அணுகிய போது அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு, இரண்டாவதாக நான் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலே கௌரவ பணிபுரியும் ஊழியராக இருந்த காரணத்தினால் தொடர்ந்து ஏறத்தாழ இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் நான் கௌரவ பணியாளராக இருந்து பின்பு அதன் பிறகு அங்கே குரூப் டி ஊழியராக பதவி உயர்வு பெற்று வட்டார வளர்ச்சி அலுவலகம் என்பது பொதுமக்களோடு நெருங்கிய தொடர்பு, வங்கி கடன் வாங்கி கொடுப்பது, இளைஞர் மன்றங்களை ஊக்குவிப்பது, மக்களுக்கு தேவையானவற்றை வீட்டு கடன் வாங்கி கொடுப்பது, சுய உதவி குழு கடன் வாங்கி கொடுப்பது போன்ற பணிகள் அதில் இருந்த காரணத்தினால் மக்களை அணுகு அணுகுவது, மக்களை என்னை அணுகுவதும் எளிதாக இருந்த காரணத்தால் அத்தனை திட்டங்களும் ஏழை மக்களுக்கான திட்டங்களாக இருந்த காரணத்தால் எனக்கு அரசியல் செய்வதற்கு மிக எளிதான முறையிலே வாய்ப்பு கிடைத்தது. அதை வைத்து படிப்படியாக படி முன்னேறி இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்களுடைய ஆசியோடு இன்றைக்கு இந்த சட்டப்பேரவைத் தலைவராக எனக்கான ஒரு அங்கீகாரத்தை பாரதிய ஜனதா கட்சி வழங்கியது.
நீங்கள் வந்து சட்டப்பேரவை தலைவராக அந்த பொறுப்பை ஏற்ற பொழுது அந்த தருணம், அந்த மகிழ்ச்சி, ஏனென்றால் ஏறக்குறைய நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகால உழைப்பினுடைய வெளிப்பாடு தான் சட்டப்பேரவை சபாநாயகர் என்ற ஒரு மாண்புமிகு ஒரு பதவி பொறுப்பு வைத்துக் கொள்கிறார். ஏனென்றால் புதுச்சேரியினுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், அரசியல் கட்சியினர் எல்லாருக்கும் வந்து நீங்கள் பொறுப்பு சொல்ல வேண்டிய ஒரு ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கிறீங்க. அந்த தருணம் எப்படி இருந்ததுங்க சார்?
என்னுடைய அரசியல் பயணம் பொதுவாகவே சட்டப்பேரவையோடு கலந்திருந்த காரணத்தினால் அது ஒரு மிகப்பெரிய சிரமமாக தெரியவில்லை. ஆனால் அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு இந்த இந்த பொறுப்பிற்கு இவ்வளோ கடினமான வேலைகள் இருக்கிறது என்று புரிந்த பிறகு, ஏனென்றால் முப்பது சட்டப்பேரவை உறுப்பு முதலமைச்சர் உள்ளிட்ட அத்தனை அமைச்சர் பெருமக்கள் எல்லோருக்கும் சரியான விகிதத்திலே சரியான வாய்ப்பை வழங்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கான கேள்வி பதில்களை வாங்கி கொடுப்பதிலும் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஏறத்தாழ நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் என்னுடைய அரசியல் பயணம் இருந்த காரணத்தினால் அது மிக எளிதாக எனக்கு தோன்றியது. அதே போன்று இன்றைக்கு அதிலே பல்வேறு வெற்றிகளையும் தொடர்ந்து நான் பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். சட்டப்பேரவைத் தலைவராக இன்றைக்கு அதற்கான அங்கீகாரத்தோடு இன்றைக்கு அதை பயணித்து கொண்டிருக்கின்றேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு பயணித்து கொண்டிருக்கின்றேன்.
மகிழ்ச்சிங்க. இப்போ ஒரு மாநிலத்தினுடைய சபாநாயகராக இருக்கிறீங்க. மாநில சபாநாயகராக இருந்தாலும் ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற கூடுதல் பொறுப்பும் இருக்கிறது. இப்போ நீங்கள் பொறுப்புன்னு ஏற்ற பிறகு உங்களுடைய தொகுதிக்கு என்னென்ன வகையான திட்டங்களை மக்களுக்காக செய்திருக்கிறீங்க?
நான் பொறுப்பேற்ற பிறகு ஏறத்தாழ ஒரு நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு அடிப்படைகள் தேவையா அடிப்படை வசதியான தார் சாலை வசதி, தண்ணீர் வசதி, மின்சார வசதி இவைகளை முழுமையாக ஒரு தொண்ணூறு சதவீத விழுக்காடு மக்களுக்கு தேவையானவற்றை, அதுபோன்று கழிவுநீர் வாய்க்கால்கள் அமைப்பது போன்ற பணிகளை முதலில் என்னுடைய தொடக்க பணியாக எடுத்து அத்தனை மக்களுக்கும் தேவையான அடிப்படை இந்த மூன்று மட்டும்தான். முதல்ல ரோடு, குடிநீர், மின்சாரம், இதை இவற்றை சரி செய்து இன்றைக்கு என்னுடைய தொகுதி மின்னும் அளவிற்கு ஒளிரும் அளவிற்கு ஒரு தொகுதியாக மாற்றியுள்ளேன். அதே போல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மத்திய அரசினுடைய பல்வேறு திட்டங்களை என்னுடைய தொகுதியில் வந்து இன்றைக்கி ஃபிஷ் லேண்டிங் சென்டர் ஒரு இருபது கோடி ரூபா அளவில் ஒரு ஃபிஷ் மீனவர்களுக்கான ஒரு ஃபிஷ் லேண்டிங் சென்டர் ஒன்று அமைத்துள்ளோம். அதுபோன்று இதுவரை இல்லாத அளவுக்கு அந்த நலவாடு கிராமத்தில் ஐஓசியினுடைய பெட்ரோல் மீனவர்களுக்கான பெட்ரோல் பங்கு அமைத்து கொடுத்திருக்கின்றோம். இப்போது என்னுடைய தொகுதியில் இருக்கின்ற அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் தாவளகுப்பத்தில் ஒரு கல்லூரி ஒன்று இருக்கிறது. அந்த கல்லூரிக்கு வந்து ஏறத்தாழ இரண்டு கோடி மதிப்பிலான ஒரு கட்டிடம் கட்டி கொடுத்துருக்கின்றேன். ஒரு கோடி அளவில் வந்து அந்த தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ஒரு பணம் வாங்கி கொடுத்து இன்றைக்கி புதிதாக அதை புதுப்பிக்கப்பட்டு புதிய மேல்நிலைப் பள்ளியாக உருவெடுத்து ஏற்படுத்திருக்கிறது. அதுபோல் மணவெளி பகுதியில் இருக்கின்ற பள்ளிக்கு இன்றைக்கு எண்பது லட்ச ரூபா செலவில் அந்த பள்ளி முழுவதுமாக புனரமைக்கப்பட்டு இன்றைக்கு சிறந்த ஒரு பள்ளியாக அதை கொண்டு வந்திருக்கோம். நோனாகுப்பம் அரசு பள்ளிக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்துருக்குறேன். அது போன்று க மணவெளி தொகுதியில் இருக்கின்ற அத்தனை ஐம்பத்தி ஐந்து வயதை கடந்த அத்தனை தாய்மார்களுக்கும் முதியோர்களுக்கும் இன்றைய வரை ஒரு நபர் கூட விடா விடுபடாமல் இருக்கு. ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்குறேன். அதுபோன்று இலவச எரிவாயு மத்திய அரசினுடைய உஜ்வாலா திட்டத்தின் மூலம் வந்து அந்த ஏழை நடுத்தர மக்கள் அத்தனை பேருக்கும் யாரெல்லாம் அதுக்கு தே எலிஜிபிளாக இருக்காங்களோ அத்தனை தாய்மார்களுக்கும் உஜ்வாலா திட்டம், பாரத பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தின் மூலம் இலவச எரிவாயு அடுப்பு வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த வீடு கட்டும் திட்டம், குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் வீடு கட்டும் திட்டம், பாரத பிரதமருடைய பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எத்தனை பேர் விண்ணப்பித்திருந்தார்களோ அத்தனை பேருக்கும் அவர்களுக்கு முதல் தவணை, இரண்டாவது தவணை, மூன்றாவது தவணையாக ஏறத்தாழ ஒரு முந்நூறு பேருக்கு யார் யார் விண்ணப்பித்திருந்தாலும் அத்தனை பேருக்கும் அந்த முழுவதுமான தொகை கிடைப்பதற்கான வழிவகை செய்து அத்தனை திட்டங்களும் விடுபட்டிருந்த அத்தனை நபர்களுக்கும் இன்றைக்கி வந்து இப்போ அவர்களுக்கு தேவையான நிதியை பெற்றுக் கொடுத்து அந்த திட்டங்கள் முழுமை பெறுவதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்கேன். இந்த பெஞ்சால் புயல் நீங்கள் போய் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பெஞ்சால் புயலின் போது கடலூர் பாண்டி நெடுஞ்சாலையானது ஒரே ஒரு இரவில் துண்டிக்கப்பட்டு விட்டது. துண்டிக்கப்பட்ட பிறகு பொதுப்பணித்துறையாளர்களை அன்று இரவே மாண்புமிகு துணைநிலை ஆளுநரை அழைத்து வந்தேன், மாண்புமிகு முதலமைச்சர்களை அழைத்து வந்தேன், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சரை அழைத்து ஒரு ரோடே என்ஹெச் ரோடே கட்டாயிடுது. இரவோடு இரவாக அவர்களுக்கு அவர்களோடு விளக்கத்தை எடுத்து கூறி இந்த ரோடு கட்டாயிருந்ததுன்னா ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்படுவாங்க, இதனால் ஒரு சில மாதங்கள் ஆகும்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் உடனடியாக இந்த இந்த பாலத்தை சரி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததன் விளைவாக அன்று இரவு இரவோடு பணி ஆரம்பிக்கப்பட்டு உலகத்திலேயே முதல் முறையாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு பாலம் க அமைக்கப்பட்டு அதன் மீது ஒரு அடுத்த இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த சாலையில் பயணிக்கின்ற பொழுது அதில் ஒரு மிகப்பெரிய நிம்மதி. அந்த அடிப்படை ம மக்கள்லாம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சுற்றிக்கின்னு வரும்போது புதுவை முழுவதும் போக்குவரத்து நெரிசல், அது சரியான நேரத்திற்கு உயிர் காக்கும் பொருளான ஆம்புலன்ஸ் வந்து போகிறது போகிறதெல்லாம் பல்வேறு இளைஞர்கள்லாம் இருந்தது. அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த பெஞ்சால் புயல் அதிகமாக பாதிக்கப்பட்ட தொகுதி என்னுடைய தொகுதி. ஏன்னா வீடூர் அணையும் அங்கே தான் நிரம்பி வழிந்தது, சாத்தனூர் அணையும் அங்கே தான் நிரம்பி வழிந்தது. இதுபோன்று இரண்டு அணைகளாலும் நிரம்பப்பட்ட நீரானது அதிகப்படியான கொள்ளளவு கொள்ளளவு நீரை தாண்டி வந்தபோது அது அத்தனையும் பாதிக்கப்பட்ட தொகுதியாக மணவெளி தொகுதி இருந்தது. அது அந்த நேரத்திலே பெஞ்சால் புயலின் கா தாக்கத்தின் காரணமாக இந்த மக்களை எல்லாம் காப்பாற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்த போது மட்டும் இல்லை, அவர்கள் உணவு உணவு வழங்கி இதே போன்று ஒரு நா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு பாலத்தை அமைத்து சரி செய்து இன்றைக்கி அந்த தேசிய நெடுஞ்சாலை பயணித்த பெருமை உண்டு. அதே போன்று இன்றைக்கி மின்சாரம் இல்லாத கிராம கிராமமே எங்கள் கிராமத்தில் இல்லாத அளவிற்கு அத்தனை கிராமத்திற்கும் யாருக்கு என்ன தேவையோ அதை நிரப்பி கொண்டிருக்கோம். புதிதாக நூறு கோடியில் வந்து ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கான ஒப்புதலை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ப அனுமதி வாங்கி சென்ற ஆண்டு நிதி நெருக்கடி கொண்டாங்க. அது விரைவில் பூமி பூஜை போட்டு துவங்க போகிறோம். ஏறத்தாழ நோனாங்குப்பம் அரசு க ஆற்று படுகையிலே இந்த ம எப்பொழுதெல்லாம் வெள்ளம் வருகிறதோ அப்போது பாதிக்கப்படுகிற இடையார்பாளையம், எண்ணா நகர் போன்ற மக்கள் பாதிக்கப்படுவதன் விளைவாக அந்த ப அந்த ஆற்றின் கரையும் புதிய கரை அமைப்பிற்காக ஏறத்தாழ ஒரு மூன்று கோடி ரூபாய் புதியதாக கரை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். இப்பொழுது ஒரு ஏழு ஏழு கோடி ரூபாயில் இந்த பழைய பாலத்தை புதுப்பிக்கும் பணிக்கும் இன்றைக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறோம். பொதுப்பணித்துறையின் மூலம் இன்றைக்கி வந்து இந்த இரிகேஷன் வழியாக வந்து இப்போ எந்தெந்த வாய்க்காலெல்லாம் தூர் இருந்ததோ அதை அத்தனையும் தூர்வாரி இருக்கிறோம். பாரத பிரதமர் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் முதல் முறையாக புதுச்சேரியிலே அபிஷேகப்பாக்கம், டிஎன் பாளையம், ஆண்டியார்பாளையம் போன்ற கிராம மக்கள் வந்து நூறு நாள் சென்ற ஆண்டு நூறு நாள் முழுமையாக அவங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கியிருக்கிறோம். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த இலவச கழிப்பறை கட்டும் திட்டத்தின் கீழே ஏறத்தாழ ஒரு இரநூத்தம்பது பேருக்கு மத்திய அரசு திட்டமான கழிப்பறைகளை கட்டி கொடுத்துருக்குறோம். அது மாதிரி முத்ரா லோன் புதுச்சேரியிலே அதிக அளவு முத்ரா கடன் வாங்கி மத்திய அரசு முத்ரா கடன் பெறப்பட்டு அவை குறிப்பாக எந்த தொகுதிக்கும் இல்லாத அளவிற்கு ஏறத்தாழ ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே இந்த கடந்த மூன்று மாதங்கள் மட்டும் ஒரு பத்து கோடி வாங்கியிருக்கோம். இது மாதிரி தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஏறத்தாழ ஒரு நூறு கோடி அளவுக்கு நான் சட்டமன்ற சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மகளிர் சுய உதவிக்குழு மட்டும் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே நான் கொடுத்துருக்கோம். இது போன்று தொடர்ந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளையும் அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தருவதில் முனைப்பாக இருந்தது. இன்றைக்கி சட்டப்பேரவைத் தலைவராக இருக்கின்ற காரணத்தில் அதெல்லாம் மிக எளிதாக அணுகி அவர்களுக்கான தேவைகளை செய்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பதவிகள் நிரப்பப்பட்டிருக்குது. அதில் என்னுடைய தொகுதியிலே ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது பேருக்கு மேலே நேர்மையான முறையிலே காவலர்களாக, ஊர்காவல் படை வீரர்களாக, த இளநிலை எழுத்தராக, மேல்நிலை எழுத்தராக, அசிஸ்டண்ட்டாக, அதே போன்று வந்து ஜட்ஜாக இரண்டு பேர், சிவில் கோர்ட் ஜட்ஜாக இரண்டு பேர் வந்து பணியை பணியாற்றிருக்காங்க. இப்பொழுது இன்னும் ஒரு இரண்டு மூணு நாட்களில் வந்து இப்போ இந்தியாவிலே முதல் முறையாக எண்ணூறு சதுரடி எண்ணூறு சதுரடி பரப்பளவு கொண்ட இருபதுக்கு நாற்பது என்ற ச கணக்கில் தலித் மக்களுக்கு வந்து ஏறத்தாழ முந்நூறு பேருக்கு இலவச மனைப்பட்டாவும் அவர்களுக்கு உடனடியாக வீடு கட்டுவதற்கு இரண்டு லட்சம் முதல் தவணையை கொடுக்க போகிறேன். இது போன்ற அடிப்படை என்னுடைய மக்கள் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் எவ்வளோ சரி பண்ணியிருக்கேன். ஆனால் முழுமையாக அவங்களுக்கு இன்னும் அதெல்லாம் சென்றடையணும்னா இன்னும் பயணிக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்குது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் பயணித்து இந்த ஓராண்டு காலத்துக்குள்ளாக மக்களின் அடிப்படை தேவைகளை முழுமையாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்ற ஆர்வம் மட்டுமல்ல, முடித்து கொடுப்பேன் என்ற உறுதியும் என்னுடைய என்னுள் இருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய தொகுதி மக்கள் முழுமையாக அரசினுடைய திட்டங்கள், மத்திய எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிய அத்தனை திட்டங்களும் புதுச்சேரி மக்கள் பெறுகிறார்கள், என்னுடைய தொகுதி மக்கள் பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். ஆக இதெல்லாம் என்னுடைய சாதனையின் மைல்களாக வைத்திருக்கின்றேன்.
மகிழ்ச்சிங்க ஐயா. நீங்கள் புதுச்சேரி சார்பாக சபாநாயகர் பொறுப்பேற்றிருந்து அடிக்கடி நீங்கள் இப்போ டெல்லிக்கு போயிட்டு வரீங்க, போயிட்டு மத்திய அமைச்சர்களை பார்க்குறீங்க, புதுச்சேரி மேம்பாட்டுக்கான பல கோரிக்கைகளை வைக்கிறீங்க. அந்த டெல்லி விசிட்டும் போது என்னென்ன வகையான கோரிக்கைகள் வைத்திருக்கிறீங்க புதுச்சேரி மேம்பாட்டை பொறுத்த வரைக்கும்?
நீங்கள் இப்போ புதிய ச சட்டப்பேரவை வளாகம் மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணம் அது. அந்த எண்ணத்தை ஈடேற்றுங்கன்னா ஒருங்கிணைந்த சட்டப்பேரவை வளாகத்தினுடைய கூடிய செயலகம், தலைமைச் செயலகத்தோடு கூடிய சட்டப்பேரவை வளாகம் ஏறத்தாழ ஒரு பதினைந்து ஏக்கரில் கட்டுறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்குது. அதற்கான அனுமதியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் வழங்கியிருக்காங்க. விரைவில் அந்த பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அதுக்காக அடிக்கடி மத்திய அமைச்சர்களை சென்று சந்தித்திருக்கேன். அதே மாதிரி புதுச்சேரியிலேருந்து இன்றைக்கு காக்கிநாடா செல்கின்ற விரைவு ரயில் வந்து இப்போ செங்கல்பட்டுலேருந்து போகுது. அதை பாண்டிச்சேரி வரைக்கும் நீடிக்கணும்னு கேட்டோம். அந்த பாண்டிச்சேரியிலேருந்து இப்போ அந்த தினசரி அந்த ரயில் இயக்கப்படுகிறது. புதன்கிழமை ஒரு நாளை தவிர்த்து அத்தனை நாளும் இயக்கப்பட்டு இப்போ நான் கேட்டது கொண்டு மத்திய ரயில்வே அமைச்சர் அந்த ரயிலை வந்து பாண்டிச்சேரியிலேருந்து இப்போ காக்கிநாடா வரைக்கும் இப்போ தினசரி சென்று செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதே போன்று ஜிப்மரில் மருந்து தட்டுப்பாடின் போது மத்திய அமைச்சர் அப்போ இருந்த மன்சுக் மண்டியாவிட்ட வந்து மருந்தெல்லாம் வந்து வெளியில் வாங்க சொல்கிறாங்கன்னு சொன்னோம். அப்போ உடனே அவர் உடனடியாக அன்றைக்கு இருந்த இயக்குநரை கூப்பிட்டு உடனடியாக அந்த மருந்தெல்லாம் ஃப்ரீயாக கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே போன்று இப்போ நம்முடைய நட்டாஜி, எங்களுடைய நட்டா அவர்கள் வந்து மத்திய சுகாதார அமைச்சராக வந்து ஒரு இர இரண்டு மாதங்களுக்கு முன்பாக சென்று சந்தித்தேன். சந்திக்கின்ற போது அவர்கிட்ட கோரிக்கை கொடுத்தோம். அது மாதிரி புதுச்சேரிக்கு புதுச்சேரியில் இருக்கின்ற ஒரு அரசு மருத்துவமனை, ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி, இந்தியாவிலே புகழ்பெற்ற ஜிப்மர் மருத்துவமனையில் வந்து புதுச்சேரிக்கான அங்கீகாரம் வந்து இல்லை அப்படின்னு சொன்னேன். அதுக்காக கவுண்டர் தனியாக ஓப்பன் பண்ணணும்னு சொன்னேன். அதை கேட்டு இப்போ இரண்டு நம்பர் நம்பர் எண் இரண்டு எண் மூன்று ஆகிய இரண்டு கவுண்டர்கள் ஓப்பன் செய்யப்பட்டு அந்த இரண்டு கவுண்டர்களையும் வந்து இன்றைக்கி வந்து புதுச்சேரி மக்கள் பயன்பெறும் விதமாக அந்த கவுண்டர் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி அதை நடைமுறைப்படுத்தியிருக்கோம். இது போல் நான் வரிசையாக சொல்லிக்கினே போனால் இன்றைக்கி பூரா சொல்லிக்கினே இருக்கலாம். மத்திய அரசுலேருந்து ஜல்சக்திக்கு நி நிதி வாங்கி வந்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி மத்திய அரசினுடைய திட்டங்கள் ஒப்புதல் பார்த்திங்கன்னா முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இப்போ தீபாவளிக்கு இலவச அரிசி போட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் டே இப்போ மாதந்தோறும் சிவப்பு அட்டைதாரர்களுக்கு இருபது கிலோ அரிசியும் மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு பத்து கிலோ அரிசியும் இன்றைக்கி கூட நான் என்னுடைய தொகுதியில் ஒரு ஏழு கிராமங்களில் போட்டு வந்திருக்கேன். இது போன்று தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் அந்த அரிசி பயனுக்கும் மக்களுடைய நலனிற்காக அவர்களை சந்தித்து மக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். இன்னும் இது இருக்கின்ற இந்த பன்னிரெண்டு மாதங்களும் என்னால் என்னென்ன முடியுமோ மத்திய அரசை அணுகி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு தொடர்பு கொண்டு என்னென்ன காரியங்கள் செய்ய முடியும் அத்தனையும் செய்து செய்து புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சியாக பெஸ்ட்டு புதுச்சேரின்னு பாரத பிரதமர் சொல்லியிருக்காங்க.
எப்போ சார்?
அந்த பெஸ்ட்டு பு புதுச்சேரியை உருவாக்கான முயற்சியை நாங்கள் எடுத்து வைப்போம் என்பதை மட்டும் உறுதியாக சொல்லி விரைவில் புதுச்சேரி பெஸ்ட்டு புதுச்சேரியாக உருவாகும்.
மகிழ்ச்சிங்க ஐயா. இப்போ இப்போ அண்மை காலங்களில் புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய major project, smart city project திட்டங்கள் நடந்து கொண்டே வருகின்றன. இப்போ என்னென்ன வகையான திட்டங்களில் வந்து இப்போ அதாவது ஸ்மார்ட் அந்த ப்ராஜெக்ட் சார்பாக இப்போ எவ்வளோ பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது, என்னென்ன வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, அது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள்.
ஸ்மார்ட் சிட்டி மூலமாக குமரகுரு குடியிருப்பை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி புதிய பேருந்து நிலையம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பொலிவுறுகின்ற புதிய பேருந்து நிலையமாக மாற்றப்பட்டு ஏறத்தாழ உள்ள இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள் அது திறப்பு விழா காண இருக்கிறது. அதே போன்று வந்து அண்ணாத்திடல் மேம்பட்ட மேம்படுத்தப்பட்ட அண்ணாத்திடலுடைய பணிகள் வந்து இன்றைக்கி சிறப்பான முறையில் நடைபெற்று அந்த அண்ணாத்திடல் வந்து பொலிவுறும் நகரத்தின் கீழ் வந்து சிறப்பான முறையில் இந்த ஸ்மார்ட் சிட்டியில் பொலிவுறும் நகரமாக அது மாற்றப்பட்டு அதில் ஒரு அழகி அழகிய விளையாட்டு மைதானமாகும். அது சுற்றி இருக்கின்ற கடைகள்லாம் நேர்த்தியான முறையில் புனரமைக்கப்பட்டு அது விரைவில் திறக்கப்பட இருக்கிறது. அது மாதிரி இருக்கின்ற பாலங்களை இருக்கின்ற கழிவுநீர் வாய்க்கால்லாம் இன்றைக்கி ச புனரமைக்கப்பட்டு நகர்ப்புறத்தில் இருக்கின்ற அத்தனை வீதிகளும் வந்து இன்றைக்கி அந்த இது நல்லா அந்த சிசிடிவி கேமரா அதன் வழியாக கண்காணிக்கப்படுவதற்காக ஒரு அரங்க ஏற்பாடு செய்யப்பட்டு புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கின்ற அத்தனை போக்குவரத்து சிக்னல்களும் இன்றைக்கி ஒழுங்குபடுத்தப்பட்டு அத்தனை சிக்னல்களும் ஏதாவது விபத்து ஏற்பட்டால் அவற்றை ஒரே இடத்துலேருந்து கண்காணிப்பதற்கான முயற்சி செய்யப்பட்டு இப்போ அந்தக்கான பணியெல்லாம் இந்த ஸ்மார்ட் சிட்டியில் பண்ணிக்கிட்டு வரோம். புதுச்சேரி அழகுற இப்போ பொலிவுறு நகரமாக மாற்றுவதற்கான முயற்சியெல்லாம் ஸ்மார்ட் சிட்டியில் ஏறத்தாழ ஒரு அறுநூற்றி ப பதினஞ்சு கோடி ரூபாய் இது வரைக்கும் வேலை பண்ணியிருக்காங்க.
மகிழ்ச்சிங்க ஐயா. இன்றைக்கி கூகுளில் பார்த்தோம் என்றால் புதுச்சேரியை நோக்கித்தான் உள் அதாவது இந்தியாவினுடைய பிற மாநிலங்களை சேர்ந்தவர்களும் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் சுற்றுலாத்தலமாக புதுச்சேரி இருப்பதால் இங்கே வாரந்தோறும் வருவதை தங்கள் வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். இப்போ மக்கள் கூட்டம் நெரிசல் என்பது அதிகமாக கொண்டு வருகிறது. இப்போ அண்மை காலம் கேள்விப்பட்ட நிறைய மேம்பாலங்கள் கட்டமைப்புகள் திட்டமிட்டப்பட்டிருப்பதாக, அது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்னங்க சார்?
இப்போ புதியதாக ஜிப்மர் மருத்துவமனை அருகிலிருந்து மரப்பாலம் வரைக்கும் ஒரு புதிய மேம்பாலம், ராஜீவ்காந்தி சிக்னல்லேருந்து குழந்தைகள் ம மருத்துவமனை வரைக்கும் ஒரு மேம்பாலம், அதே மாதிரி தொடர்ந்து அதை தொடர்ச்சியாக அரியாங்குப்பம் வரைக்கும் ஒரு மேம்பாலம், ஏறத்தாழ ம மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் அணுகி மத்திய அரசு வந்து எங்களுக்கு ஒரு நானூற்றி நாற்பது கோடி ரூபா சாங்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜிப்மர் மருத்துவமனையிலேருந்து அந்த இது ம மரப்பாலம் பாலம் வரைக்கும் அதை தொடர்ச்சியாக இன்னும் நாங்கள் கேட்டுன்னு இருக்கோம். ஏறத்தாழ ஒரு ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபா மத்திய அரசு நிதி பங்களிப்பில் இப்போ இந்த புதிய மேம்பாலம்லாம் விரைவில் வந்து பூமி பூஜை போகணுன்ற நிலைக்கு வந்திருக்குது. அவெல்லாம் விரைவில் நிறைவேற்றப்படும். இன்றைக்கு உலகத்திலே இரண்டாவது சுற்றுலா ஸ்தலமாக உலக அளவிலே இன்றைக்கு நம்முடைய புதுச்சேரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ப பட்ட பிறகு அது எவ்வளோ அது பிரசித்தி பெற்ற ந நகரமாக புதுச்சேரி மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆக இதெல்லாம் புதுச்சேரிக்கு கெ கிடைத்த மிகப்பெரு பெருமை. இன்னும் சிறிது காலத்தில் வந்து புதுச்சேரி இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமாக இருக்கும். பெஸ்ட்டு புதுச்சேரி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறிய அந்த பெஸ்ட்டு புதுச்சேரி, விரைவில் புதுச்சேரி. அது போன்று எஜுகேஷன் ஹப் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே எங்கேயுமே கிடையாது. ஒரு சின்ன மாநிலம். இங்கே வந்து வெட்டினரி காலேஜ் இருக்குது. அது போன்று பார்த்திங்கன்னா எட்டு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது, மத்திய பல்கலைக்கழகம் ஒன்று இருக்கிறது, அது மாதிரி டெக்னிக்கல் பல்கலைக்கழகம், தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் ஒன்று இருக்கிறது.
கல்லூரிகள்.
இதெல்லாம் அரசு சார்ந்திருக்குது. அரசு சட்டக்கல்லூரி இருக்கிறது. இது போன்று பொது மக்களுக்கு தேவையான அத்தனை விதமான, பொதுமக்கள் வேறு எங்கேயுமே செல்ல செல்ல தேவையில்லை. அத்தனை விதமான மருத்துவ உதவியாக இருந்தாலும் வியாபார உதவியாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குவதற்கான அத்தனை உதவிகளும் புதுச்சேரியில் இருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு என்ன சொல்றீங்க?
புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்கள்லாம் நம்ம அரசு வந்து புதுச்சேரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்பட இங்கே புதுச்சேரி அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் ஏறத்தாழ ஒரு நான்காயிரம் பணிகளுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா இரண்டு லட்சம் பேருக்கு மேலே வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் புதுச்சேரியில் இருக்காங்க. விரைவில் வந்து இந்த ஐ ஐஐடி தொழிற்சாலை வந்து இங்கே இண்டஸ்ட்ரி வரப்போகுது. இந்த சேராப்பட்டு எழுநூற்றம்பது ஏக்கரில் கொண்டு வரப்போகிறோம். அங்கே பல்வேறு வகையான தொழிற்சாலையை கொண்டு வரப்போகிறோம். இன்றைக்கு இழைக்கின்ற இருக்கின்ற இளைஞர்கள்லாம் நான் வேண்டுகோளாக வைப்பது, அரசு வேலை என்பது அனைவர் அனைவருக்கும் கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஆனால் படித்த இளைஞர்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடித்தவங்க, டாக்டர் முடித்தவங்க, இன்றைக்கி உலகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய வல்லுநர்கள் அத்தனை பேரும் வந்து இந்தியா இந்தியாவிலேருந்து சென்றவர்கள் தான். அது அமெரிக்காவாக இருந்தாலும் ரஷ்யாவாக இருந்தாலும் அங்கே பணி பணிபுரிகின்ற மிக அதற்கு அதற்கு சிறந்த பேராசிரியர்களாக, சிறந்த மருத்துவர்களாக அந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு பெரும்பங்கை ஊக்குவிக்கிறவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவிலேருந்து குறிப்பாக தென் தென்பகுதியான தமிழகத்தை சேர்ந்தவங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அது புதுச்சேரி மாநிலத்திலும் நிறைய பேர் இன்றைக்கி வந்து வெ வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களாம் இன்றைக்கி வந்து அந்த அந்த நாட்டினுடைய பிர பிரஜையாகி இன்றைக்கி இந்த இந்திய வம்சாவழியை சேர்ந்தவங்க நிறைய பேர் கனடாவுடைய பிர பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்காங்க, இப்போ ஃப்ரா பாரிஸினுடைய பிர பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்காங்க. இப்போ அமெரிக்காவுடைய அதிபராகிற ட்ரம்ப்புடைய அமைச்சரவையில் கூட இந்திய வம்சாவழியை சேர்ந்தவங்க நிறைய பேர் அமைச்சராகியிருக்காங்க. ஆனால் புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்களுக்கெல்லாம் நான் வைக்கின்ற வேண்டுகோள், போதை என்னும் பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடாது முதல்ல.
ரெண்டாவது, கொடுக்கின்ற வேலையை அது அரசு ஊழியர் வேலை மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. தனியார் ப பணிகளிலே எந்த வேலையாக தான் அந்த பணிக்கு சென்று அந்த பணியை பணிபுரிகின்ற போது அந்த ஊதியத்தை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற முன்னேற்றுவதற்கான வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு அரசு உறுதுணையாக இருக்கும். அதே போன்று பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இன்றைக்கி இளைஞர்களுக்கும் இந்த தொலைபேசி செல்ஃபோன் மோகம் வந்து அது அடிப்படையிலே இன்றைக்கு புதுச்சேரியிலே வந்து அந்த கலாச்சாரமானது ஒரு இளைஞர் மத்தியில் கூட அந்த செல்ஃபோன் இல்லாத இளைஞர்களே இல்லைன்ற அளவுக்கு இன்றைக்கு வந்து வளர்ந்த ஒரு மாநிலமாக இருக்குது. அந்த செல்ஃபோன் மோகம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அது என்ன, அதில் இருக்கின்ற நல்லவைகள் வந்து நமக்கு வந்து ஒரு ஐம்பது சதவீதம் நமக்கு நம்முடைய முன்னேற்றத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் அது உறுதுணையாக இருக்கும் என்றாலும் மீதி இருக்கின்ற ஐம்பது சதவீதம் அது வந்து நம்ம அந்த மனித சமுதாயத்தை எதிரான கொள்கைகளை கொண்ட பல்வேறு சமூக விரோத செயல்களில் இருக்கின்ற ஒரு பொருளாக அது மாறிக்கொண்டு வருகிறது. அதன் மூலம் இன்றைக்கு வந்து இளைஞர்கள்லாம் வந்து தவறான வழிக்கு சென்று கொண்டு இருக்கிறார்கள். அப்படி செல்லாமல் தங்களுடைய நாட்டிற்காக, நம்முடைய மாநிலத்திற்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய மக்களுக்காக அவர்களெல்லாம் வேலை செய்ய வேண்டும். அதற்காக என்னை மேற்கோள் அவர்கள் பார்க்க வேண்டிய அவசியம் அவசியம் அல்ல. தங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய தங்களை எப்படி வளர்த்தார்கள், த தாங்கள் எப்படி வளர்ந்தோம், தாங்கள் எப்படி கல்வி கற்றோம், தாங்களுக்கும் தந்தைக்குமான உறவு எப்ப இன்றைக்கு எந்த விதமான தொடர்போடு தொடர்ந்து கொண்டிருக்கிறது, தன்னுடைய தந்தையர் தாய் தந்தையருக்கு நாம் என்ன செய்தோம், தாய் தந்தையருக்கு யார் ஒருவர் தாய் தந்தையை மதித்து அவர்கள் அவருடைய பணிகளை செய்கிறார்களோ அவருடைய அந்த இளைஞனுடைய வாழ்க்கையானது வெற்றி பெறும். அதே போன்று நாட்டிற்காக நாம் செய்கின்ற செயலானது நம்மை வாழ்விக்கும், நாட்டையும் வாழ்விக்கும். இளைஞர்களெல்லாம் வேலைவாய்ப்பு என்பது மட்டும் கருத்தில் கொள்ளாமல் சுயமாக தொழில் தொடங்கவும் இன்றைக்கு வந்து பாரத பிரதமர் நிறைய திட்டங்களை சொல்லியிருக்காங்க. அதில் தங்களுடைய முயற்சிகள்லாம் அவங்க செ செலுத்தணும். என்னை சுய உதவி குழுக்கள் மூலமாக மட்டுமல்ல, பல்வேறு தொழில் தொடங்கி பிரைம் மினிஸ்டர் வந்து மாணவர்கள்கிட்ட கூட ஒரு ஐந்து லட்சம் மாணவர்களை கூப்பிட்டு அவங்க தேர்வு எப்படி எளிமையாக எழுதணும்னு சொ கலந்துரையாடுறார். அது வந்து பு புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான் சொன்ன இது ஒரு பெரிய எஜுகேஷனல் ஹப்பு, மெடிக்கல் ஹப்பு எல்லாமே புதுச்சேரி மாநிலத்தில் இருக்குது. இங்கே வேலைவாய்ப்பு வந்து நம்ம நம்ம உழைத்தால் முன்னேறலாம் என்ற நிலை இருக்கிறது. அதற்கு தங்களுடைய திறனை முழுவதுமாக உழைப்பிற்கும் நல்லவைகளுக்கும் பயன்படுத்த வேண்டும். அப்படி நல்லவைகளுக்கு பயன்படுத்துகின்ற போது இளைஞனுடைய வாழ்க்கையிலே முதல்ல இந்த போதை என்கிற ஒரு பழக்கத்தை ஒட்டழிய வேண்டும். கலாச்சார சீரழிவு ஏற்படு ஏற்படுகின்ற எந்த விதமான பணிக்கும் தங்களை ஆட்படுத்தி கொள்ளக்கூடாது.
தாய் தந்தையரை மதிக்க வேண்டும், தன்னுடைய குடும்பம் முன்னேற உழைக்க வேண்டும், இந்த நா மாநிலம் முன்னேற உழைக்க வேண்டும், இந்த நாடு முன்னேற உழைக்க வேண்டும். இப்படி அவர்கள் கடுமையாக உழைப்பீர்களானால் இந்த மாநிலம் மட்டுமல்ல, இந்த நாடு மட்டுமல்ல, பாரத பிரதமர் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா உலக நாடுகளுக்கு முதன்மை நாடாகவும் வல்லரசு நாடாகவும் மாறும் என்று கூறியிருக்கிறார். அதனுடைய தாக்கம் புதுச்சேரியிலிருந்து ஆரம்பிக்கும் என்பதை மட்டும் உறுதியாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெளிப்படையாக தனது வாழ்க்கை குறித்த செய்திகளை இன்றைய இளைஞர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கின்ற வகையில் அழகாக பகிர்ந்திருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு விருந்தினருக்கு நேயர்களே உங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.